அண்ணாமலை வந்து இந்த என்டிஏ கூட்டணி சார்பா பாமகவை ஏன் நிக்க வைக்கிறாருன்னா, அந்த பக்கத்து பாஜகவுக்கு ஓட்டு பெருசா கிடையாது, நோட்டாக்கு கீழே தான் போகணும். அதிமுக பாமகவுக்கு விட்டு கொடுக்குறாங்களாம். ஏன்னா 2026ல பாமக அதிமுக கிட்ட கூட்டணி வரணுமா, நாம இந்த முறை தோத்துட்டோம்னா தலைமைக்கே பெரிய நெருக்கடி வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம். அதனாலதான் அதிமுக இந்த தேர்தலை பின்வாங்கிருச்சு. எந்த மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கிட்டு மத்திய மந்திரி ஆனாரோ அந்த மக்களுக்காக, அந்த மக்கள்ல இருந்து செத்து போன 25 குடும்பங்களுக்கு செய்யறேன்னு சொன்னதை இந்த அன்புமணி இன்னைய வரைக்கும் செஞ்சு கிழிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா செய்யல. ஒண்ணுமே செய்யாத அந்த ராமதாஸ் குடும்பம் உட்காந்தி வாழ்ந்துகிட்டு சோறு தின்னுகிட்டு இருக்க, இந்த இடஒதுக்கீடுக்காக 25 குடும்பங்கள் 25 பேர் செத்து போனாங்க. இன்னைக்கு அந்த குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியலண்ணே. வன்னியர் கல்வி அறக்கட்டளைய இந்த ராமதாஸ் குடும்பம் இன்னைக்கு ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு மாத்திக்கிச்சு. வன்னியர் பசங்களை ஃப்ரீயா படிக்க வச்சு ஆளாக்குறேன்னு சொன்னுச்சு. இன்னைக்கு வன்னியராவே இருந்தாலும் டப்பு கொடுத்தாதான் உள்ள சேர முடிங்கிற சூழ்நிலைக்கு ராமதாஸ் குடும்பம் கொண்டு வந்து விட்டுருச்சு. இந்த ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்கு செஞ்சது பச்சை துரோகம்னு சொல்ல வர. ஏன்னா 10% இடஒதுக்கீடே ஒரு கட்டுக்கதை, ஒரு டிராமா, அது சரியா ஃபாலோ பண்ணல, அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை சரியான முறையில பண்ணல. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காரு. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு சாவர்கருடைய பரம்பரை அப்படிங்கிறத நிரூபிச்சவர் இந்த ராமதாஸ். நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட ராமதாஸ் எப்படி போராளியா இருக்க முடியும்? ராமதாஸ் வியாபாரி, ராமதாஸ் பச்சூந்தி, ராமதாஸ் துரோகி, ராமதாஸ் பிசினஸ்மேன். மத்திய மந்திரியா இருக்கும் பொழுது 380 மருந்துகளை தடை செய்யறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு பொட்டி வாங்கினதுக்கு அப்புறம் 380 மருந்துகளுக்கு போட்ட தடையை நீக்கிறார். இப்ப என்னன்னா, ஏன் தடை செஞ்ச, ஏன் நீக்கின?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் Vikravandi இடைத்தேர்தல் வந்திருக்குது.
அண்ணே வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதில் என்டிஏ சார்பாக அவரை வந்து ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் திமுக அவர் அன்னியூர் சிவா அப்படின்னு ஒரு முக்கியமான நபரை வந்து இறக்கியிருக்கிறாங்க. யாருமே ஆச்சரியப்படாத அளவுக்கு வந்து அதிமுக அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. பல்வேறு காரணங்கள் ஒவ்வொன்றும் சொல்லப்படுது. திமுகவுக்கு ஒரு இலக்கு சொல்லப்படுது, பாமகவுக்கு ஒரு இலக்கு சொல்லப்படுது, அதிமுகவுக்கு ஒரு உள்கணக்கு ஒன்று சொல்றாங்க. நீ எப்படி பார்க்குறீங்க இந்த தேர்தல்?
அண்ணாமலை வந்து இந்த என்டிஏ கூட்டணி சார்பா பாமகவை ஏன் நிக்க வைக்கிறாருன்னா, அந்த பக்கத்து பாஜகவுக்கு ஓட்டு பெருசா கிடையாது, நோட்டாக்கு கீழே தான் போகணும். அதனாலதான் இந்த முறை அந்த இடத்த அண்ணாமலை வந்து பவ்யமா பாமக பக்கத்து தள்ளி விடுறாரு. வழக்கம் போல பாமகவுக்கு வந்து இந்த சாதி ரீதியான ஓட்டுகள் கொஞ்சம் இருக்கு, அதனால பாமக அங்க நிக்குது. இன்னொன்னு, அதிமுக ஏன் நிக்கல அப்படின்னாக்க, அதாவது 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமி பேருங்கிறது போய் 11வது தோல்வி எடப்பாடி பழனிசாமிங்கிற பேர் வந்துடக்கூடாது ஒண்ணு. அடுத்தது எடப்பாடி பழனிசாமி இந்த எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா தோத்துருவாரு, அது வேற விஷயம். அப்படி தோத்துட்டால் அதிமுகவினுடைய தலைமை பதவிக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை வருது. ரெண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சி.வி. சண்முகம் மூலியமா இந்த இப்ப வந்து நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பாமகவுக்கு கொடுக்கப்பட்ட பணம் வந்து 500 கோடி ரூபாய் டி நகர்ல அன்புமணி வீட்டுல கொடுத்திருக்காங்க. அந்த பணத்தை பாமக திரும்ப தரல. அதை வந்து சி.வி. சண்முகம் வந்து பல முறை கேட்டு பார்த்துட்டாரு, அதை வந்து பல முறை கேட்டு பார்த்துட்டாரு. இப்ப வரைக்கும் அந்த பண பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதற்கு பாமக தரப்புல சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இந்த முறை விட்டுருங்க, 2026ல நாங்க உங்ககிட்ட தானே வரோம், அதுக்கு இப்பயே கொடுத்த அட்வான்ஸா நினைச்சுக்கோங்க, நாங்க எங்கெங்க போறோம், பாஜக விட்டு அதிமுக உங்ககிட்ட தானே வருவோம், நாங்க அங்கதான், நாங்க வந்து டெல்லி சார்ந்த எலெக்ஷன்ல பாஜக சைடு இருக்கோம், இப்ப வந்து மாநிலம் சார்ந்த எலெக்ஷன்ல உங்ககிட்ட வந்துருவோம், அந்த எலெக்ஷனுக்கு நீங்க எங்களுக்கு அந்த பணத்தை அட்வான்ஸா கொடுத்ததா வச்சுக்கோங்க அப்படின்னு பாமக தரப்புல பூசி மொழிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அதிமுக பாமகவுக்கு விட்டு கொடுக்குறாங்களா? ஏன்னா 2026ல பாமக அதிமுக கிட்ட கூட்டணி வரணுமா அப்படி ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் நாம இந்த முறை தோத்துட்டோம்னா தலைமைக்கே பெரிய நெருக்கடி வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம். அதனாலதான் அதிமுக இந்த தேர்தல பின்வாங்கிருச்சு. இப்ப பாமக வருவோம். பாமக விக்கிரவாண்டியில ஜெயிக்குமா அப்படின்னு ஒரு விஷயம். பாமக இங்க டெபாசிட் வாங்குறது கஷ்டம்னு சொல்றாங்கன்னு. ஏன் அப்படின்னா, ஆனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இன்னைக்கு இந்த பாமக வந்து தங்களை ஒரு ஆளா காமிச்சிக்கிறது, நாங்க தான் இந்த, அதாவது வன்னியர் மக்களுக்கு நாங்க தான் ஆளு, வன்னியர்களுக்கு நாங்க தான் எல்லாமே செஞ்சோம் அப்படின்னு இந்த பாமக சொல்ற இந்த ஜீபூம்பா கதை, இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையில வந்து நடந்த துப்பாக்கி சூட்ல அந்த சம்பவத்தை மையமா வச்சுதான் ராமதாஸ் வந்து கதை சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்த வந்து துப்பாக்கி சூட்ல இறந்து போனது வந்து 25 குடும்பம். அந்த 25 குடும்பத்துல 8 குடும்பங்கள் இப்ப எலெக்ஷன் நடக்க இருக்கக்கூடிய vikravandi தொகுதியை சேர்ந்தவங்க. யார் யார் அப்படின்னா பாப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டர், முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு, கயத்தார் முனியன், கயத்தார் முத்து, கோலியனூர் கோவிந்தன், ஒரத்தூர் ஜெகநாதன், கோலியனூர் விநாயகன், இப்படி இந்த 8 பேர் பாத்தீங்க அப்படின்னா vikravandi தொகுதியை சேர்ந்தவங்க. இப்ப இந்த 8 பேரும் சேர்த்து இன்னும் மீதி உள்ளவங்களையும் சேர்த்து அந்த 25 பேர் செத்து போன துப்பாக்கி சூட்டுக்காக பாமக செய்யறேன்னு சொன்னதை, அதாவது பாமக செய்யறேன்னு சொன்ன வாக்குறுதிய இதுவரை செய்யல.
பாமக வாக்குறுதி கொடுத்தது செய்யவில்லை அப்படின்றத வந்து பலரும் சொல்றாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்றாங்க, பாமகவை விமர்சனம் பண்றவங்க கூட சொல்றாங்க. ஆனா அவர்கள் ஆட்சிக்கு வரல, அவங்க பவர்ல இல்ல, அவங்க செய்ய முடியாது இல்லையா? அவர்களால் என்ன செய்ய முடியும்? சில கோரிக்கைகள் வைக்க முடியும், மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்க முடியும். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தது 89ல ஆட்சிக்கு வந்த போது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி செஞ்சாங்க. 25,000 ரூபாய் வந்து அந்த இறப்பு இறந்த குடும்பங்களுக்கு கொடுத்தாங்க, ஒரு இழப்பீடாக கொடுத்தாங்க. அது 3 லட்சமாக உயர்த்தி வாங்கி தர்றோம், 5 லட்சமா உயர்த்தி வாங்கி தர்றோம் சொன்னாலும் அவங்களால பவருக்கு வர முடியல இல்லையா? அப்புறம் எப்படி செய்ய முடியும்?
ஆனா அன்புமணி வந்து மத்திய அமைச்சரா வந்தார்ல, அப்ப அவரு சொன்னது என்னன்னா, நான் மினிஸ்டரா இருக்கேன், நான் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் 2 ஏக்கர் நிலம் வாங்கி தரேன், அடுத்த வருஷம் கான்கிரீட் வீடு கட்டி தரேன், அதற்கு அடுத்த வருஷம் கறவை மாடு வாங்கி தரேன், அதற்கு அடுத்த வருஷம் வாரிசுகள்லாம் என்னென்னலாம் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த கல்விய நான் ஃப்ரீயா படிக்க வைக்கிற, டாக்டரோ இன்ஜினியரோ அட்வொகேட்டோ ஏதோ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த கல்வியை நான் ஃப்ரீயா படிக்க வைக்கிறேன் அப்படின்னு மத்திய மந்திரியா இருக்கும் பொழுது எந்த மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கிட்டு மத்திய மந்திரி ஆனாரோ அந்த மக்களுக்காக அந்த மக்கள்ல இருந்து செத்து போன 25 குடும்பங்களுக்கு செய்யறேன்னு சொன்னதை இந்த அன்புமணி இன்னைய வரைக்கும் செஞ்சு கிழிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா செய்யல.
ஓகே, அது செய்யலை. ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுக்கு நினைவேந்தல் செய்யறது, உரிய மரியாதை செய்யறது, அவர்கள் குறித்து ஒரு எதுக்காக அவர்கள் தியாகம் செய்தார்கள் என்பதை வன்னிய சமூகத்துக்கு எடுத்து சொல்றது, இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க.
இந்த வன்னியர் மக்கள் பாவனை எப்படி பாத்தீங்களா? அப்ப மகன் இந்த தைலாபுரத்துல வந்து அரண்மனை போல வீடு, ராஜ வாழ்க்கை, போலீஸ் பாதுகாப்பு, 1.5 கோடி ரூபா காரு, தன்னைய பார்க்க அப்பாவி வன்னிய மக்கள் வீட்டுக்கு வெளியே 500 பேரு, தான் நல்லவனா கெட்டவனா தெரியாம நம்ம எங்க போனாலும் பின்னாடியே வரத்துக்கு இந்த வன்னியர் மக்கள், தான் மகனுக்கு மத்திய அரசு மந்திரி, அதன் சார்ந்த பணம் காசு லாபம் சொகுசு வாழ்க்கை, தன்னுடைய மருமகளும் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டாங்க, தன்னுடைய பேர குழந்தைங்களும் அடுத்தடுத்து வர்றதுக்காக ஒரு என்ட்ரியை கொடுத்தாச்சு. டி நகர்ல ஒரு பெரிய வீடு, பையனுக்கு ஒரு தனி போலீஸ் பாதுகாப்பு, பையனுக்கு பென்ஸு போன்ற உயர் ரக சொகுசு கார்கள், பயணங்கள், இப்படி ஒண்ணுமே செய்யாத அந்த ராமதாஸ் குடும்பம் உட்காந்தி வாழ்ந்துகிட்டு சோறு தின்னுகிட்டு இருக்க இந்த இடஒதுக்கீடுக்காக 25 குடும்பங்கள் 25 பேர் செத்து போனாங்க. இன்னைக்கு அந்த குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியலண்ணே. இன்னைக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே பெருசா கிடைக்கலண்ணே. அதெல்லாம் அந்த வன்னியர் அப்படின்னு சொல்லிக்கிறத தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு. ஆனா அந்த 25 பேர் சாவுல உக்காந்தி, அந்த 25 பேர் பாடையில உக்காந்தி சோறு தின்ன ராமதாஸ் குடும்பம் ஊரை ஏமாத்துறதுக்காக போடுற வேடிக்கை நாடகம் தான் நீங்க சொன்னீங்களே. வருஷ வருஷம் செப்டம்பர் 17ஆம் தேதி இந்த மாதிரி பாதிக்கு இந்த மாதிரி வந்து செத்து போன 25 பேருக்கும் அந்தந்த மாவட்டத்துல ஒரு சின்ன பிளக்ஸ் 200 ரூபா வரும். 200 ரூபா ஒரு சின்ன பிளக்ஸ் 200 ரூபா. அதுல அந்த 25 போட்டோவையும் வச்சு அந்த பிளக்ஸ ஒரு தொங்க விட்டு கீழே வந்து மெழுகுவர்த்தி ஏத்தி வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வன்னிய போராளிகளுக்கு வீர வணக்கம், வன்னிய போராளிகளுக்கு வீர வணக்கம் இப்படி படம் காமிச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கு. நானும் 2 வருஷம் அந்த மாதிரி போய் வீர வணக்கம் செலுத்தினவன் தான், நின்னு வேடிக்கை பார்த்தவன் தான். இப்படி வீர வணக்கம் செலுத்துறதுனால, இப்படி வேடிக்கை பார்க்கறதுனால ராமதாஸ் மகன் அன்புமணிக்கு கிடைச்ச அந்த சொகுசு வாழ்க்கை, அந்த அந்த மந்திரி பதவி, இந்த ராஜ மரியாதை, இன்னைக்கு இருக்கே பிளா பிளா வேலைகள், பிளா பிளா வீடுகள், பிளா பிளா கார்கள், அதுல ஏதாவது 1% பாதிக்கப்பட்ட செத்து போன குடும்பங்களுக்கு அவங்களுடைய வாரிசுகளுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. அதெல்லாம் ஏமாத்துறதுக்காக ராமதாஸ் போடுற வேஷம், ராமதாஸ் குடும்பம் வெக்கம் மானம் சூடு சொரண எதுவுமே இல்லாம போடுற வேஷம். வீர வணக்கம், வீர வணக்கம், வன்னியர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு வீர வணக்கம். இது டிராமான.
எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கலைஞர் ஆட்சி காலத்துல அவங்களுக்கு வந்து முதல்ல 1000 ரூபாய் அப்படிங்கிறது 89ல கொடுத்துட்டு வந்தாங்க. அதன் பின்னாடி பிறகு ஒரு மறுபடியும் ஆட்சிக்கு வந்தது பிறகு அதை உயர்த்தி மாதம் 3000 என்பதாக கொடுத்தாங்க. இப்ப இதெல்லாம் பாமகங்கிற ஒரு கட்சி இருந்ததுனால தானே கலைஞர் ஆட்சியில கொடுக்க முடிஞ்சது.
ஆனா எனக்கு தெரிஞ்சு பாமக ஒண்ணு பெருசா இதற்காக ஸ்டெப் எடுத்து இதற்காக குரல் கொடுத்து வாங்கி கொடுத்ததெல்லாம் கண்டிப்பா கிடையாது. அது அந்த சமயத்துல இருந்த திமுக ஆட்சி மாண்புமிகு கருணாநிதி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யணுங்கிறது அதுதான் ஒரு அரசினுடைய கடமை. ஒரு அரசாக, ஒரு முதலமைச்சராக தான் ஆளக்கூடிய பகுதியை சேர்ந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் செஞ்சதுல ராமதாஸுடைய பங்கு என்ன இருக்குன்னு நான் கேக்குறேன். என்ன வன்னியர் பசங்க தான் நம்பிக்கிட்டு இருக்கானுங்க, ராமதாஸ் ஐயாதாயா எல்லாமே வாங்கி கொடுத்தாரு, இது ஐயாவுக்கு கிடைச்ச வெற்றி, எல்லாமே ஏமாற்று வேலைன்னு. சரி, அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்காக நாங்க எல்லாம் செய்யறோம், வன்னியர் பசங்களை படிக்க வைக்கிறோம், வன்னியர் பசங்களை ஆளாக்கணும், அதற்கு நமக்குன்னு ஒரு காலேஜ் வேணும், கல்லூரி வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி ஒவ்வொரு வன்னியர்கள் கிட்டையும் வீடு வீடா கிராம கிராமமா தெரு தெருவா ஃபாரின்ல வேலை பார்க்கக்கூடிய வன்னியர்கள்ட்ட 1000 ரூபாயில இருந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பணத்தை வசூல் பண்ணி வன்னியர் கல்வி அறக்கட்டளைங்கிற பேர்ல திண்டிவனம் தாண்டி ஒரு காலேஜ் ஒண்ணு கட்டினாங்க இந்த ராமதாஸ் குடும்பம். இன்னைக்கு அந்த அறக்கட்டளைய, வன்னியர் கல்வி அறக்கட்டளைய இந்த ராமதாஸ் குடும்பம் இன்னைக்கு ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு மாத்திக்கிச்சு. வன்னியர் பசங்களை ஃப்ரீயா படிக்க வச்சு ஆளாக்குறேன்னு சொன்னுச்சு. இன்னைக்கு வன்னியராவே இருந்தாலும் டப்பு கொடுத்தாதான் உள்ள சேர முடிக்கிற சூழ்நிலைக்கு ராமதாஸ் குடும்பம் கொண்டு வந்து விட்டுருச்சு. இப்ப ராமதாஸ் குடும்பத்தால செய்ய முடிஞ்ச விஷயம் வன்னியர்களுடைய காசை வசூல் பண்ணி அதை ஒரு காலேஜ் கட்டி அதுல கூட படிக்க வைக்காம அதை கூட தான் சொத்தா மாத்தின ராமதாஸ் கருணாநிதி அவர்கள் கொடுத்த விஷயத்துல பங்கு போடுறதுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு நான் கேட்பேன்.
அப்படி சொல்ல போனா எம்பிசி அப்படிங்கிற ஒரு ஒரு இடஒதுக்கீடு தொகுப்பையும் கலைஞர் ஆட்சியில தானே கொண்டு வந்தாங்க. அதுக்கும் ராமதாஸுக்கும் பங்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன?
கண்டிப்பா ராமதாஸ்க்கு அதுக்கு பங்கு இல்லைன்னு. ஏன்னா ராமதாஸ்க்கு அதுக்கு பங்குன்னா வன்னியர்களுக்குன்னு ராமதாஸ் என்ன புடுங்கி இருக்காருன்னா ஒண்ணுமே புடுங்கலன்னு.
10.5% இடஒதுக்கீடுக்காக அங்க ஒரு நாள் போராட்டம் நடத்துறாங்க, கல்ல தூக்கி எறிகிறாங்க, எடப்பாடி நிறைவேற்றுறாரு, உடனே சட்டமாகுது இல்ல.
என்னன்னு பேசிக்கான ஒரு சட்டமன்றத்துல ஒரு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு. அது இந்த மாதிரி இடஒதுக்கீடை கொண்டுட்டு வரணும் அப்படின்னா பேக்வேர்ட் கமிஷன் அமைச்சு அவங்கள்ட்ட சில விஷயங்கள்லாம் வாங்கி அதை ஃபாலோ பண்ணி தான் சட்டமாக்க முடியும். எப்படி சாயந்தரமா எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறாங்க, அதுக்கப்புறம் உங்களோட கூட்டணி அறிவிக்கிறீங்க, அன்னைக்கு அந்த அன்னைக்கு காலையிலேயே நீங்க சட்டமன்றத்துல 10% இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு விஷயத்த சட்டமன்றத்துல அறிவிக்கிறீங்க. இதுல அதிமுக காரன் வன்னியரை ஏமாத்துனானா அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அதிமுக காரன் வந்து தனக்கு வந்து பாமக கூட்டணி வரணும்னு காட்டணும், அதுக்கு ஒரு காரணம் வேணும், அதுக்கு நாங்க இதை செஞ்ச மாதிரி காட்டணும்னு ஒரு விஷயம் பண்றான். ஆனா இந்த விஷயத்துல இந்த ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்கு செஞ்சது பச்சை துரோகம்னு சொல்ல வர. ஏன்னா 10% இடஒதுக்கீடே ஒரு கட்டுக்கதை, ஒரு டிராமா, அது சரியா ஃபாலோ பண்ணல, அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை சரியான முறையில பண்ணல. மக்களை ஏமாத்துறதுக்காக, குறிப்பா வன்னியர்களை ஏமாத்துறதுக்காக பாமக ஆடின நாடகம், அதற்கு இந்த அதிமுக ஒத்துழைச்சிச்சு. இது ராமதாஸ் வன்னியர்களுக்கு செஞ்ச பச்சை துரோகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்ததுன்னு ஒரு பொது சொத்து வாரியம் சம்பந்தமான ஒரு வழக்கில் அந்த ராமதாஸ பெரிய போராளிம்பாங்க, ராமதாச பெரிய போராளிம்பாங்க. ஆனா இந்த ராமதாஸ் சாவர்கருடைய வாரிசு அப்படிங்கிற கதைய நாம கொஞ்சம் பார்க்கணுங்க. சாவர்கருடைய கதை என்னன்னு ஊருக்கே தெரியும். மன்னிப்பு கேட்கறது, ஆவுன்னா கால்ல விழுந்துருது. அது போல அந்த ராமதாஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு, பொது சொத்து வாரியம், பொது சொத்து வாரியங்கிற அதாவது என்ன, பொது சொத்து வாரியம் சம்பந்தமான ஒரு பிரச்சனையில ஒரு 57 பேர் மேல வழக்கு. அந்த 57 பேரும் ஹைகோர்ட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் தலை கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு ரூலு. இப்ப ராமதாஸ் இனிமே இந்த பக்கமே நான் வரமாட்டேன்ப்பா, என்னை ஆளை விட்டுருங்க அப்படின்னு அன்கண்டிஷனல் சாரி கேட்டிருக்காரு. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காரு. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு சாவர்கருடைய பரம்பரை அப்படிங்கிறத நிரூபிச்சவர் இந்த ராமதாஸ். மன்னிப்பு கேட்டவர், அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட ராமதாஸ் எப்படி போராளியா இருக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வின. அடுத்தது இந்த வன்னியர்களுக்கு ராமதாஸ் செஞ்சது என்ன, சித்திரை மாசானா ஒரு மாநாடை போட வேண்டியது. அந்த மாநாட்டுல காடு வெட்டி குருவை நிக்க வச்சு மோடு முட்டித்தனமா பேச வைக்கிறது. எப்படி காடு வெட்டி குருவை நிக்க வச்சு மோடு முட்டித்தனமா பேச வைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய வன்னியர் பசங்களை ஏத்தி விட வேண்டியது. அதனால பிரச்சனை வருது. அவன் அங்கங்க பச்சையை குட்டிக்கிட்டு வன்னியருன்னு கத்த வேண்டியது. அந்த பிரச்சனை அப்ப நல்லா கேட்டுக்கோங்கண்ணே, அந்த மாநாடு போடுறப்ப இவர் என்ன சொல்றாரு, ஜெயலலிதாவை பத்தி கேட்கிறாரு. அந்த அம்மா இருந்தாங்கல்ல, இவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கல்ல, அந்த அம்மாவை பார்த்து நீ 10 மணிக்கெல்லாம் கூட்டத்தை முடிக்கணும்னு சொன்ன, நான் 11 மணிக்கு மேல வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன், முடிஞ்சா கைது செஞ்சுப்பா அப்படின்னு இவரு வந்து வாய்ஸ் சவுண்டால் விட அந்த அம்மா திடீர்னு சூடாகி காண்டாகி மொத்த பையனுக்கு உள்ள போட்டுருச்சு. சரி, நீ அப்படிதான் உள்ள போனியே, உன்னால உள்ள இருக்க முடிஞ்சிச்சா? உடனடியா ராமதாசனுடைய தன்னுடைய மனைவியான சரஸ்வதியை வச்சு அந்த அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம்? ஒரு பெண்ணின் மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். என் கணவரால் சிறையில் இருக்க முடியவில்லை, அவருக்கு பல வியாதிகள் இருக்கிறது, அவருக்கு பல தொந்தரவுகள் இருக்கிறது, அவர் அதை சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும், அவர் அதை செய்ய வேண்டும், அவர் இதை செய்ய வேண்டும், நீங்க எப்படியாவது என் கணவரை வெளியே விட்டுருங்கம்மா தாயே அப்படின்னு பொண்டாட்டியை விட்டு கெஞ்ச விட்டாரு. அந்த அம்மா சும்மா விட்டுச்சா ஜெயலலிதா அம்மா? அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு சட்டமன்றத்துல காரி துப்புனுச்சு. என்னையா 10 பேருக்கு முன்னாடி பேசுறப்பா, கைது செஞ்சு பாரு, கிழிச்சு பாரு, நொட்டி பாரு, புடுங்கி பாருன்னு வாய்ஸோட பேசுறீங்க. புடிச்சு உள்ள போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்காரம்மா வந்து முடியல, வலிக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னு கதறீங்கன்னு அந்த அம்மா காரி துப்பி இந்த ராமதாஸை வெளியே விட்டுச்சு. இந்த ஆள் வந்து போராளியா?
இப்ப அவர் வந்து இப்ப இளைஞராக நீ சொல்றது வந்து இளைஞராக இருக்கும்போது அவர் போராட்டம் நடத்தினது, 57 பேர் மேல வழக்கு வந்தது. அது இப்ப வன்னியர் சங்கமாக இருந்தது, வழக்கு நடந்தது. அப்போ ஒரு சாரி கேட்டாரு, ஏதோ அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். பின்னாடி நீங்க சொல்றது வந்து அவர் வயதான காலம். அப்போ அன்புமணி அவர்களே சொன்னாரு, என் தந்தை வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாரு, அவருக்கு வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஏசி இல்லாம இருக்க முடியாது, அங்க வேர்க்குதுன்னு சொல்றாங்க, அதனால அவரை வெளியே விடுங்க அப்படின்லாம் கேட்க தானே செஞ்சாங்க. அது ஒரு ரெக்வஸ்ட் தானே.
சரி, அப்புறம் ஏன் வாய்ஸோட ஆள் பேசுற? நாங்க தான் ஆளுன்னு ஏன் பேசுற? இருக்கிற வன்னியர் பசங்களை ஏன் ஏத்தி விடுற? அவன் ஏன் கேஸ் வாங்க வைக்கிற? உன்னாலே ஜெயில இருக்க முடியல, உன்ன மாதிரி தானே அவன் ஒண்ணும். அதாவது உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தான், உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தானே அவனுக்கு இருக்கும். அப்புறம் ஏன் ஏத்தி விடுற? ஏன் கேஸ் வாங்க வைக்கிற? அப்புறம் ஏன் மக்கள் போராளின்னு ஏன் சவடால் பேசுற? தந்தை பெரியார் தான் உள்ள இருந்திருக்காரு, என்னைக்காவது இந்த மாதிரி கெஞ்சிருக்காரா? என்னைக்காவது இந்த மாதிரி வந்து மன்னிப்பு கடிதம் கேட்டிருக்காரா? நிறைய வழக்குல அவர் பெயிலே கேட்டது இல்லைண்ணே, ஏன்னா நான் செஞ்சது சரி, நான் ஏன் பெயில் கேட்கணும்? நிறைய வழக்குல வந்து மன்னிப்பே கேட்டது இல்லைண்ணா, ஏன்னா நான் செஞ்சது சரி, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அவன் போராளி, அவன் மனுஷன், நீ வியாபாரி. ராமதாஸ் வியாபாரி, ராமதாஸ் பச்சூந்தி, ராமதாஸ் துரோகி, ராமதாஸ் பிசினஸ்மேன் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்ப வாய்ஸ் ஓடால் பேசாத, ஏன் வாய்ஸ் ஓடால் பேசுற அப்படின்னு நான் கேட்கிறேன்.
மீண்டும் இந்த தேர்தல் களத்துக்கு வரலாம். vikravandi தொகுதியில நிறுத்தி இருக்கக்கூடிய சி அன்புமணி அவர் வந்து நல்ல ஆக்டிவான ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க ஏற்கனவே vikravandi யில வந்து அது பாமகவின் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. 2016 தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வைத்து தேர்தலை சந்தித்த போது தனியாக 23% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 40% அங்க வன்னியர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இப்படி பல கணக்குகள் சொல்றாங்க. அதிமுகவுடைய 20% ஓட்டு கூட பாமகவுக்கு போறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதெல்லாமே வந்து பாமகவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே.
பாமக பாஜகவுக்கு கூட கூட்டணி போனது பாமக காரங்களே நிறைய பேர் ஏத்துக்கல. அதனாலதான் இந்த வந்து நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல பெரிய தோல்வி பாமகவுக்கு, மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய அடி. காரணம் என்னன்னா பாமக காரங்களே பாதி பேருக்கு பாமக பாஜக கூட போனது பிடிக்கல ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க, ஆனா அன்புமணி ஏன் பாஜக கூட கூட்டணி போனாருன்னா அந்த கணக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அன்புமணிக்கு பிரச்சனை. என்ன பிரச்சனை? மத்திய மந்திரியா இருக்கும் பொழுது இவர் என்ன பண்றாரு, 380 மருந்துகளை தடை செய்யறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு பொட்டி வாங்கினதுக்கு அப்புறம் 380 மருந்துகளுக்கு போட்ட தடையை நீக்கிறார். இப்ப என்னன்னா, ஏன் தடை செஞ்ச, ஏன் நீக்கின, இடையில என்ன நடந்துச்சு ஒண்ணு, அப்படி ஒரு வழக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இவருடைய இதுல வந்து செயலாளரா இருந்த கேந்திர தேசாயின்னு ஒருத்தர், அவரோட வீட்டுல 1200 கோடி ரூபாய் பணமாகவும் 7 டன் நகையாகவும் மாட்டப்படும். இதன் சார்ந்த வழக்கு. இப்படி அன்புமணிக்கு பல சிக்கல்கள் இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால அன்புமணி வேற வழியே இல்லை. என்னதான் அன்புமணி வந்து இந்த போன சட்டமன்ற எலெக்ஷன் சமயத்துல இந்த கையில வந்து இந்த பச்செல்லாம் அக்னி சட்டியை பச்சை குத்திக்கிட்டு சீன் காமிச்சாலும் பாஜக கிட்ட இப்படி பொத்திக்கிட்டு தான் நிக்கணும். இல்லைன்னா ரிவிட் அடிச்சிருவான். சிபிஐயையும் இடியையும் வச்சு ரிவிட் அடிச்சிருவான் bjp. அந்த கதை உங்களுக்கு தெரியும்லண்ணே. இந்த அக்னி சட்டியை காமிச்சுக்கிட்டு இந்த அன்புமணி கண்ணுல இருந்து தண்ணி விட்டு இதுன்னு தண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் அழுகுங்க, கொஞ்சம் எமோஷனலா பாருங்க, கொஞ்சம் அழுத மாதிரி பாருங்க, இதை கொஞ்சம் காட்டுங்க. அந்த வீடியோ ரா ஃபுட்டேஜ் வந்து காரி துப்புனாங்க. ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு காரி துப்புனாங்க. இப்படி அன்புமணிக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, வழக்கு இருக்கு. அதன் சார்ந்துதான் அன்புமணியே பாஜக கூட கூட்டணி வைக்கிறாரு. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அங்க வன்னியர் சதவீதத்துக்கு 40% தான் ஓட்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து 20% ஓட்டு இருக்கு, இஸ்லாமியர்களுக்கு 10% இருக்கு, முதலியார் சமூகத்துக்கு 10% இருக்கு, மத்த சாதியினருக்கு அதாவது மீதி இருக்கக்கூடிய ஓட்டுகள் வந்து மத்த ஜாதிக்காரங்களுக்கு இருக்கு. வன்னியர்ஸ்ல பாதி பேர் பாமக ஓட்டு போட மாட்டான். பாமக பாதி பேரா முக்கால்வாசி பேர் பக்கம் வன்னியர்ஸ்ல ஓட்டு போட மாட்டான். எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து கண்டிப்பா போட மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பாஜக கூட்டணி கண்டிப்பா போட மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வன்னியர்ல ஓட்டு போடல. ஏன்னா பாமக வன்னியர் கட்சி, ஜாதி கட்சின்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். வன்னியர் கட்சினா வன்னியரை வைத்து ஏமாற்றக்கூடிய கட்சி, வன்னியரை வைத்து பிழைக்கக்கூடிய கட்சி, வன்னியரை வைத்து பிச்சை எடுக்கக்கூடிய கட்சி, அப்படிதான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது மற்ற ஜாதிக்காரங்க எப்படி பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்க? அப்ப நீங்க இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சே நம்ம சொல்லிடலாம், பாமக அங்க டெபாசிட் கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்தா டெபாசிட் கூட கிடைக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இந்த தேர்தல் அப்படிங்கிறது 2026 தேர்தலுக்கான முன்னோட்டம். இதன் மூலம் பாமகவின் பேரம் பேசும் வலிமையை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
பிஜேபியோட கூட்டணியை வந்து தொடர்வாரா அல்லது அதிமுக கூட்டணிக்கு போவாங்களாங்கிறது எல்லாமே இந்த தேர்தலை வச்சு முடிவாகும்லாம் சொல்றாங்க இல்லையா? அவங்க அதிமுக கூட்டணிக்கு போவாங்களா அல்லது bjp கூட்டணி தொடருவாங்களா? உங்களுடைய கணிப்பு என்ன?
ராமதாசை நம்பி நாம ஒரு முடிவு எடுக்க முடியுமா? நாம பேச முடியுமா? ஏன்னா 5:30 மணிக்கு CV சண்முகத்துக்கிட்ட 500 கோடி ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு 6:30 மணிக்கு பாஜக கூட கூட்டணி வைக்கிற ஒரே கரகாட்ட கோஷ்டி இந்த பாமக கோஷ்டி. 2016 எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் தவறு செய்து விட்டோம், இனிமேல் எந்த திராவிட கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது, அப்படி இப்படி தசு புசுன்னு பேசினாரு. யாரு? இந்த ராமதாசும் சரி, அன்புமணி ராமதாசும் சரி. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? அதிமுக கூட போய் கூட்டணி வச்சாங்க. ஏன்னா அதுல பருப்பு வேகல, திரும்ப அதிமுக கூட போய் கூட்டணி வச்சாங்க. அப்புறம் இந்த ராமதாசோடைய கட்சியோடைய பைலாவில் இருக்கக்கூடிய சரத்துகளே, என்னுடைய வாரிசுகளோ யாரும் இனிமேல் இந்த கட்சிக்குள் வரமாட்டார்கள், எந்த அதிகாரத்திற்கும் வரமாட்டார்கள், தேர்தலில் நிற்க மாட்டார்கள் தான் எழுதினாரு. இன்னைக்கு மகன், மருமகள், பேர குழந்தைகள் வந்துட்டாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இப்ப நீங்க சொல்ற மாதிரி 2026 வந்து கூட்டணி வைப்பாங்களா மாட்டாங்களான்னு ராமதாசன் நம்பி ஒரு வார்த்தையும் பேச முடியாதுன்னு. அவரை அதாவதுன்னு 85 86 வயசு சொல்றாங்க. அந்த அதாவதுன்னு வயதின் அடிப்படையில கூட பெரிய மனுஷன் சொல்லலாம், ஆனா பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க மாட்டாரு, சின்ன பையனோட கேவலமா தான் நடந்துப்பாரு. அதனால இதெல்லாம் வச்சு நாம 2026 பாமக எந்த கூட்டணிக்கு போகும் சொல்றது உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். நாளைக்கு பாமக எந்த கூட்டணிக்கு போகும்னு சொல்றது கூட கஷ்டமான விஷயம்தான். இந்த பக்கம் அதிமுக கிட்ட 500 கோடி ரூபாய் பணம் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தை எப்படி கொடுக்க போறாங்க, அதன் சார்ந்த பிரச்சனை. இந்த பக்கம் இருக்கக்கூடியது பாஜக இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சியில இருக்காங்க. பையன் அன்புமணிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இன்கம் டாக்ஸ் கேஸ் இது பையன் அன்புமணிக்கு சிபிஐ இடி இன்கம் டாக்ஸ் சம்பந்தமான கேஸ் இருக்கு, பல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த பக்கமா இந்த பக்கமா, இந்த பக்கத்து பணம் திருப்பி கொடுக்கணும், இந்த பக்கம் வழக்கு, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ராமதாஸ் பெரிய ராஜதந்திரி கணக்கா ஏதாவது ஒரு விஷயம் வந்து செஞ்சு சொதப்புவாரு அப்படின்னு நான் சொல்றேனே. ஆனா என்னுடைய கணிப்புப்படி ராமதாஸ் அதிமுகவுக்கு சூப்பு கொடுத்துட்டு 2026 பாஜக கூட தான் கூட்டணியில தொடருவாரு அப்படின்னு நான் சொல்றேன். காரணம் அன்புமணி மீது இருக்கக்கூடிய வழக்கு பிரச்சனை.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். பல்வேறு கருத்துக்களை விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.